இல்லை, ரொம்ப நல்லா இருந்தீங்க பேச்சு. அனைவருக்கும் எனக்கு வணக்கம். மேடை ஏற்றி ஆகணுங்கிறது அவங்களுடைய என்னை தப்பிச்சுட்டு போய் உட்காரலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். தலைவர் தொடங்கும் பொழுது தலைமையில் இருக்கக்கூடிய சிக்கலும் அதில் இருக்கக்கூடிய சிறப்பும் ஆரம்பித்தார். எனக்கு ஒரு சிக்கல், பெரிய சிக்கல் இருந்தது. யூனிவர்சிட்டியில் வேலையாள் ஏதோ ஒரு கூட்டத்துக்கு வரும்பொழுது நரசிம்ம நாயுடு பள்ளிக்கூடத்தில் தான் இங்கே களம் கூட்டம் நடந்தது. வாங்க சார் உட்காருங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன தலைப்பு எதுவும் தெரியாது, உட்காருங்க. அன்னைக்கு பார்த்தா மாதொருபாகன் சிறப்பு கூட்டம், யாரோ உட்காந்துருக்காங்க. எனக்கு அந்த நாவல் படித்த அனுபவம் இல்லை. ஆனால் அங்கங்கே அம்மா சரி தப்பு அப்படின்னு சண்டை. எனக்கு அறிவனை கூப்பிட்டு என்னங்க பிரச்சனை, பிரச்சனை என்னங்க? அதனால் தலைமையில் இருக்கக்கூடிய சிக்கல் அது. அப்புறம் திரும்ப அந்த நாவலை படித்தே ஆகணும்னு சொல்லிட்டு டவுன்லோடு பண்ணி, அப்போ இது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், டவுன்லோடு பண்ணி மாணவர்கள் கொடுத்தாங்க. அதில் ஒரு காட்சி மட்டும் எனக்கு அந்த பெண் வந்து அந்த இதுக்குள்ளே நடந்து போயிட்டே இருப்பான் பாருங்க, அது மட்டும் மனசுக்குள்ளே அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த பெண் அப்படியே நடந்து போயிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடந்து போகிறது அப்படிங்கிறது மட்டும் அந்த ஒரு காட்சி மட்டும் இருந்துச்சு. இன்றைய கூட்டம் எனக்கு ரொம்ப நிறைவான கூட்டம். களம் எப்படி நடக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோனோ அந்த வகையில் இந்த கூட்டம் நடந்தது அப்படிங்கிறதுல நிறைவான கூட்டம். யாரையும் நாங்கள் களம் கூட்டத்தில் யாரையும் யாரையும் புகழ்றது அதெல்லாம் கிடையாது. இலக்கிய பணியை செம்மையாக செஞ்சிட்ருக்கிறது, புத்தகங்களை அறிமுகப்படுத்துவது, புத்தகத்தை எப்படி படிக்கிறது, இன்னும் என்ன படிக்க வேணும் அப்படிங்கிறது. அதுவும் குறிப்பாக எங்களை போல் வயதானவர்கள் இல்லாமல் இளைஞர்கள், மாணவர்கள் இவங்க பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய உணர்வு. அந்த வகையில் நிறைய மாணவர்கள் ரொம்ப இந்த பொண்ணு பவதாரணி இல்லையா, ரொம்ப நல்லா இருந்தது. தம்பி நல்லா பேசினாப்புல. எங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதே பொதுவெளியில் வந்து எங்கள் காலத்தில் இந்த மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் இல்லை. அந்த மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த களத்தினுடைய எண்ணம். அதை மிகச் சிறப்பாக துரைமுருகன் அவர்களும் சுனில் போன்ற நண்பர்கள் இந்த உங்களுடைய மாணவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க.
எல்லாம் வித்தியாசம்.
கந்தசாமி எல்லாம் வந்திருக்கிறாங்க. நிறைய புது முகங்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாமே உங்களால் தான் சார், உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. பெருமாள் முருகன் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர்.
திரும்ப பேச.
நான் நிறைய நன்றி சொல்லணும். என்னென்னா, நான் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்த பொழுது ரொம்ப சிக்கலான சமயத்துல எல்லாம் அவர் கூப்பிடுவேன், வந்து கொஞ்சம் பேசுங்க சார் அப்படின்னு. தட்டவே மாட்டேன். தட்டாமல் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக பஸ்ஸை பிடிச்சி வந்து வடவள்ளி வரைக்கும் தான் நான் வண்டி அனுப்புவேன். அது வரைக்கும் வந்து பல்கலைக்கழகத்துக்கு வருவார். நான் உட்கார்ந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் வந்த பொழுது உங்களுக்கு கொஞ்சம் நிதி கொடுத்தாங்க. அதில் புதுசாக ஏதாவது ஒரு பயிலரங்கம் நடத்துங்க அப்படின்னு. அப்போ நான் வந்து சிலப்பதிகார பயிலரங்கம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒவ்வொரு காதையும் ஒரு நாள் பேசுவது அப்படின்னு போனேன். அப்போ சார் கேட்ட இந்த அந்தி மாலை சிறப்பு செய்காதை மட்டும் யாருக்கும் சிக்கலை, நினைவு இருக்குங்களா உங்களுக்கு? இவருக்கு கொடுத்தேன். அந்தி மாலை சிறப்பு செய்காதை பேசுங்க சார் அப்படின்னு அவர் வந்து பேசினார். அதில் உங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, நான் அண்மையில் அதை பார்த்தேன். இந்த மங்களம் என்ப மனைமாட்சி அப்படிங்கிறதுக்காக அது விளக்கத்துக்காக போச்சுட்டு இருக்கிறப்போ, ஏன்னா மங்களம்ங்கிற சொல் அந்த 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 காதையில் வரும், அதுக்காக திரும்ப பார்க்கணும். ரொம்ப அழகான அன்று முழுவதும் அந்திமாலை சிறப்பு செய்காதை பற்றி அதான் இன்னும் கூட இச்ச ஆரம்பித்தார். அந்திமாலை சிறப்பு செய்காதையா, அந்திமாலை சிறப்பு செய்காதையா அப்படின்னு அந்த இச்சை எங்கெங்கேயோ போட்டு போட்டெல்லாம் விளக்கம் கொடுத்தாங்க. ரொம்ப நல்ல சொற்பொழிவு. அதாவது சம்மந்தமே இல்லாட்டியும் கூட ஒரு காதை எடுத்து வைத்துக்கொண்டு ஒரு நாள் முழுக்க பேசுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, ரொம்ப நல்லா செஞ்சார் அந்த அந்த வகையில் நான் அவருக்கு எப்பொழுதுமே நன்றி கடப்பாடு. ஏன்னா பல்கலைக்கழகத்தில் வந்து நாங்கள் பெரிய அளவில் பணம்லாம் கொடுக்க முடியாதுங்க, போக்குவரத்து வசதி கூட கொடுக்க முடியாது. ஒரு அது பயிலரங்கம் நடத்துறதே ரொம்ப சிக்கல், கேட்கணுமே, ஆசிரியர்கள்லாம் கேட்கணுமே. அந்த வகையில் எனக்கு பல முறை பல பகுதிகளில் வந்து எனக்கு உதவி செய்தவர் பெருமாள் முருகன் அவர்கள். இன்று அவர்கள் வருகை தந்து இந்த கூட்டத்தை நிறைவாக நடத்தி தந்திருக்கிறார்கள். கடைசியாக சொன்ன விஷயம் எனக்கு இப்படியும் பார்க்கலாம் அப்படியும் பார்க்கலாம். அந்த குடும்பம் அப்படிங்கிறது உண்மைதான். சில பேராசிரியர்களுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப பளிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவங்க பசங்க தான். சில பேராசிரியர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். உதாரணமாக நம்ம இன்னைக்கு பாசு ஐயாவுடைய கூட்டம்லாம் நடக்கு அப்படின்னா அவங்க பசங்க தான், அவங்க பசங்க தான் வந்து எல்லாம் ஆர்வத்தை எடுத்துக்கிட்டு இந்த கூட்டமெல்லாம் நடத்துகிறாங்க. சில பேராசிரியருடைய வாழ்க்கையெல்லாம் நல்ல வேலை செஞ்சுருக்கிறாங்க, ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கு பிரபலமாகலை. காரணம் அவங்களுடைய குடும்பம் வந்து அதை பற்றி எந்தவித கவலை எடுத்துக்கொள்ளும். ஆக இலக்கியம் அப்படிங்கிறதுடைய ஓட்டத்தில் அந்த குடும்பம், சாதி, மதம் அப்படிங்கிறது நெகட்டிவ் இதாக கிடையாது, பாசிட்டிவாக இருந்திருக்கு அப்படிங்கிறத விஷயத்தை யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய பேச்சாக இருந்தது. அதுவும் நம்ம இளைஞர்கள் கவனிக்க வேண்டும். இன்றைய கூட்டம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதற்கு எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக தலைமை ஏற்று இவரை வர வச்சதுக்கு அவருக்கு சுகுமாரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமாள் முருகன் அவர்கள் இன்று வருகை தந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் ஆஸ்தான திறனாய்வாளர் ரொம்ப அழகாக பூக்குழி பற்றி பேசினாங்க, அவருக்கு என்னுடைய நன்றி. மாணவர்கள் எல்லோரும் வருகை தந்து ரொம்ப அமைதியாக உட்கார்ந்து கேட்டீங்க, எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து கூட்டத்தை நிறைவு செய்கிறேன். உணவு இருக்குது, எல்லோருக்கும் உணவு இருக்குது. எல்லோரும் உணவு அருந்தி விடைபெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.